ஒருவனுக்கு ஒருத்தின்றதெல்லாம் எப்பயோ முடிஞ்சிருச்சு. It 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 is over. காதல்ன்றது ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் வரும்ன்றது கிடையாது, ஒருத்தவங்களை தாண்டி கூட வரும்.
ஒரு நாய்க்கு விதவிதமான உணவுப் பொருட்களை முன்னால் வைத்தாலும் அது நரகளை உண்பதை தான் விரும்பும். எந்த ஒழுக்கமும் எந்த கட்டுப்பாடும் நெறியும் இல்லாத ஒரு கேழ்சடையை அழைத்து வந்து அதுதான் இந்த சமூகத்தின் உதாரணம் என்று நிறுவ முயலும் உங்களை எந்த செருப்பை கொண்டு அடிக்க? நான் இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது என்று சொல்ல நீங்கள் யார் என்று பொங்கும் அரைவேக்காடுகளே. பத்து பேரை வைத்து ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி நடத்தக்கூடிய உங்களுக்கே நெறியாளர் என்று ஒருவர் தேவைப்படுகின்றது. இந்த நிகழ்வில் இப்படிதான் பேச வேண்டும், இதை பேசக்கூடாது, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று கட்டுப்படுத்துவதற்கு ஒருவர் தேவைப்படும் பொழுது ஆயுள் முழுவதற்கும் கோடான கோடி பேர்கள் ஒன்றாக இணைந்து பிணைந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட நெறிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் தேவை. மனித உருவில் இருப்பதனால் எல்லாம் மனிதனாகிவிட முடியாது. பேசத் தெரியாத நல்ல சிந்தனை கொண்டவர்களை ஒரு பக்கம் அமர்த்தி எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைக்கக்கூடிய சாக்கடைகளை ஒரு பக்கம் அமர வைத்து அவர்களை தூக்கி பிடிக்கும் உங்களுக்கெல்லாம் யார் நெறியாளர்கள் என்று பெயர் வைத்தது? ஒரு குடிகாரனை கூட கொண்டு வந்து பேச வைத்தால் அவன் பேச்சு திறமை மிக்கவனாக இருந்தால் குடிப்பதுதான் சிறந்தது என்று நம்மையும் நம்ப வைத்து விடுவான். ஒரு பாலியல் குற்றவாளியை கொண்டு வந்து அமரச் செய்து அவன் பேச்சாற்றல் மிக்கவனாக இருந்தால் அவன் செய்ததில் எதுவுமே தவறில்லை என்று நமக்கே புத்தி சொல்லி விடுவான். எதை வேண்டுமானாலும் விவாதிக்கலாம், ஆனால் அது சமூக அறத்தை கொலை செய்து விடக்கூடாது. ஒழுக்கமாக இரு, கட்டுப்பாட்டோடு இரு என்று கூறுவதுதான் பிற்போக்கு சிந்தனையா? கண்டபடி வாழ்ந்து கொள் என்று கூறுவதற்கு பெயர்தான் சுதந்திரமா? பத்து மணிக்குள் அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று கூறுகின்றார்களே, அவர்களிடம் கூற முடியுமா இது சுதந்திரம் அல்ல அடிமைத்தனம் என்று? சீருடை அணிந்துதான் வர வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் இருக்கின்றதே, அவைகளை உங்களால் உடைக்க முடியுமா? ஒரு வழி பாதையில் வாகனம் ஓட்டக்கூடாது என்று கட்டுப்பாடு இருக்கின்றதே, அதற்கு எதிராக புரட்சி செய்ய முடியுமா உங்களால்? இவையெல்லாம் இந்த சமூகம் ஒவ்வொரு நாளையும் அமைதியாக கடத்துவதற்கான நெறிமுறைகள், கட்டுப்பாடுகள். இது போன்ற நெறிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் ஒவ்வொரு மனிதனின் அன்றாட வாழ்விலும் உண்டு. அப்பொழுதுதான் ஒரு மனித சமூகம் அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த பெண் அணிந்திருப்பதுதான் ஆடை சுதந்திரமா? ஒரு உள்ளாடையில் ஒரு பக்கத்தை கிழித்து விட்டது போன்று அமர்ந்திருக்கும் இதற்கு பெயர்தான் நாகரிகமா? இது போன்று ஒரு ஆண் ஆடை அணிந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியுமா? வெறும் உள்ளாடையை மட்டும் அணிந்து கொண்டு இது என்னுடைய ஆடை சுதந்திரம், தவறு உங்கள் கண்ணில் தான் இருக்கின்றது, உங்கள் பார்வையை மாற்றுங்கள் என்று ஒரு ஆண் கூறினால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற அனுமதிப்பீர்களா?
தாய் சார் அவங்க.
சார் ஊரை ஏமாத்தாதீங்க சார், இந்த மாதிரி எல்லாம் பேசி.
இந்த நிகழ்வில் ஒருவர் கூறுகின்றார், பெண் என்றவர் தாய் இல்லையா சார் என்று கேட்கின்றார். உடனே நெறியாளர், இப்படியெல்லாம் ஊரை ஏமாற்றாதீர்கள் என்று கூறுகின்றார். அப்படி என்றால் பெண்ணை என்னவென்று கூற வேண்டும்? கேர்ள் ஃபிரெண்ட், பெஸ்டி, கிரஷ் என்று சொல்லி உங்களுடைய வக்கரங்களை தீர்த்துக் கொள்ள வேண்டுமா? பெண் விடுதலை என்றால் என்ன தெரியுமா? எந்த ஒரு இடத்தில் நீ ஒரு பெண், உன்னால் படிக்க முடியாது, உன்னால் பதவிக்கு வர முடியாது, உன்னால் நிர்வகிக்க முடியாது, உன்னால் மேலாண்மை செய்ய முடியாது, ஆட்சி செய்ய முடியாது என்று நீ புறம் தள்ளப்படுகின்றாயோ, நீ ஓரம் கட்டப்படுகின்றாயோ, நீ உதாசீனப்படுத்தப்படுகின்றாயோ, அந்த இடத்தில் மீண்டு எழுந்து வந்து என்னால் படிக்க முடியும், என்னால் பதவிக்கு வர முடியும், என்னால் நிர்வகிக்க முடியும், என்னால் இந்த நாட்டையே ஆட்சி செய்ய முடியும் என்று நிரூபித்து காட்டுவதற்கு பெயர்தான் பெண்ணியம். ஆண் பண்ற பொறுக்கித்தனத்தெல்லாம் நானும் பண்ணுவேன்னு சொல்றது பெண்ணியம் அல்ல. நீங்கள் தாலி அணிந்து கொள்வதோ அணியாமல் இருப்பதோ உங்களது விருப்பம். நீங்கள் மெட்டி அணிந்து கொள்வதும் அணியாமல் இருப்பதும் உங்களது விருப்பம். இந்த உலகத்தில் இருக்கும் அத்துணை பேரும் தாலி அணிந்து வாழவில்லை. வேறு வழியே இல்லை என்று சொன்னால் மறுமணம் செய்து கொள்வது கூட தவறில்லை. ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்று கூறுவது ஒரு ஆழமான நம்பிக்கை. ஒரு வாழ்க்கை துணைக்கு மற்றொரு துணை கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் அது. உனக்காக நான் இருப்பேன், உனக்காக மட்டும் நான் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய அங்கீகாரம் அது. இந்த நம்பிக்கை தான் மனித குலத்தின் அடிப்படை. ஒவ்வொரு உறவும் ஆழமான நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செயல்படுகின்றது. இந்த நம்பிக்கை பெற்றவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் உண்டு. இந்த நம்பிக்கை உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மத்தியில் உண்டு. இந்த நம்பிக்கை வேலை பார்க்கும் இடத்தில் உண்டு. நம்மை நம்பி வரக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் நாம் கொடுக்கக்கூடியது அது. அப்படி கணவன் மனைவிக்கு இடையே கொடுக்கக்கூடிய ஆழமான அழுத்தமான அங்கீகாரம் மிக்க நம்பிக்கைக்கு பெயர்தான் உனக்காக நான், எனக்காக நீ, ஒருவனுக்கு ஒருத்தி என்பது. அப்படிலாம் என்னால வாழ முடியாதுங்க, நான் என் இஷ்டப்படிதான் இருப்பேன்னு சொன்னா நீ ஒரே நேரத்துல நாலு காதலர்களோட கூட வாழ்ந்துக்க. உன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை கூட நீ ஏற்படுத்தி கொடு. ஆனால் அதுதான் உலகத்துல சிறந்தது, அதுதான் உலகத்துல உயர்ந்தது, அப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு இந்த சமூகத்திற்கு பாடம் எடுக்காத. அதற்கான அருகதை உனக்கு கிடையாது. ஏற்கனவே இந்த சமூகமும் இளைய தலைமுறையை எங்க போறன்னு தெரியாம தட்டு தடுமாறி தடம் மாறி தரிகட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பள்ளியில படிக்கக்கூடிய சக மாணவனை அடித்துக் கொள்வதெல்லாம் சாதாரண நிகழ்வு போன்று ஆகிவிட்டது. கேவலமான இச்சைகளுக்காக தன் கணவனை ஆள் வைத்து கொலை செய்வதும் பிள்ளைகளை கொலை செய்வதும் இன்னும் எவ்வளவோ பஞ்சமா பாதகங்களை செய்வதெல்லாம் ஒவ்வொரு நாளும் அன்றாட நிகழ்வுகளாகிவிட்டது. நீயும் உன்னுடைய டிஆர்பியை உயர்த்தணும் என்பதற்காக, தொலைக்காட்சி பார்க்கக்கூடியவர்களை எல்லாம் உங்கள் பக்கம் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இன்னும் எவ்வளவு கேவலமான செயல்களை எல்லாம் நீங்கள் செய்ய துணிவீர்கள். மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள், அறத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அறநெறி பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லக்கூடியது ஒரு ஆணை பார்த்து நீ ஒழுக்கமாயிரு, ஒருத்தியோட வாழுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுப்பாடு, ஒரு நெறிமுறை. ஒரு ஆணை பார்த்து நீ ஒழுக்கமாயிரு, ஒருத்தியோட வாழுன்னு சொல்லும் பொழுது ஏன் சில பெண்களுக்கு கோபம் வருது? ஆண் ஒழுக்கமா இருக்கிறதுல உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கா?